Karthi Deepa சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஆதரவையும் தாங்க. அருணாச்சலமும் அபிராமியும் வீட்டில் உட்காந்துருக்காங்க. கார்த்தி வேகமாக காரை நிப்பாட்டிட்டு வீட்டுக்குள்ளே வராரு. அப்போ அபிராமி கேட்குறாங்க, தீபாவோட அப்பாவுக்கு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, டாக்டர் எதுவாக இருந்தாலும் நாளைக்கு தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னார். நான் தீபாவை அவங்க அப்பா வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, ஐயோ பாவம் அவருக்கு இப்படி ஆகிட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம், நீங்கள் தானே தீபாவோட அப்பா கிட்ட நகை கேட்டீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் அவர் நிறையா கடன் வாங்கி தீபாவுக்கு நகை வாங்கி கொடுத்துருக்குறாரு. அந்த காசு மட்டும் அவர்கிட்ட இருந்துச்சுன்னா அவரே ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அந்த காசை வச்சுருந்துருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு ராஜேஸ்வரியை பார்த்து, உங்களால் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ராஜேஸ்வரி, என்னால் தான் பிரச்சனையா, உங்களால் ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு கார்த்தியை பார்த்து கேட்குறாங்க. ராஜேஸ்வரி கேட்குறாங்க, என்னால் என்ன பிரச்சனை அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் தானே தீபாவையும் ரக்ஷனையும் ஒன்றா ஃபோட்டோ எடுத்து நியூஸ் பேப்பரில் கொடுத்தீங்க, உங்களால் தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆனுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜேஸ்வரி கேட்குறாங்க கார்த்தியை பார்த்து, உன்னால் ப்ரூவ் பண்ண முடியுமா அப்படின்னு. கார்த்தி சொல்கிறாங்க, நான் நாளைக்குள்ளே ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, உன்னால் ப்ரூவ் பண்ண முடிஞ்சால் உன்னால் என்ன முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி அவங்க ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போய்ட்டு அவங்க மகளான ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி, ஐஸ்வர்யா கார்த்தி கண்டுபிடிச்சிட்டான், நான் தான் ஃபோட்டோ எடுத்தேன்னு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, என்னை பற்றி கார்த்திக்கு முழுசாக தெரியாது, என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு அவங்க ஐஸ்வர்யா கிட்ட சொல்கிறாங்க. ராஜேஸ்வரி சொன்னதை கேட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அம்மா கார்த்தி சாதாரண ஆள் இல்லை, நீ மாட்டிக்க போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, ராஜேஸ்வரி பண்ணின தப்பை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பத்திரிகையாளரான ரவியை பார்க்க போகிறாரு. அந்த செய்தியாளரான ரவி கிட்ட போயிட்டு கார்த்தி கேட்குறாரு, உங்ககிட்ட தான் அந்த ஃபோட்டோ வந்துச்சுன்னு எனக்கு தெரியும், சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறாரு. ரவி சொல்கிறாரு, ஆமாம் சார், அந்த மேடம் தான் ஃபோட்டோ அனுப்புனாங்க அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, உங்களால் அங்கே எவ்வளோ பிரச்சனை ஆகிட்டு தெரியுமா, தீபாவோட அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துட்டு, நீங்கள் வந்து நாளைக்கு காலையில் வந்து உண்மையை சொல்லுங்கள், அந்த ராஜேஸ்வரி தானே அனுப்புனாங்க அப்படின்னு. ரவியும் சரி சார், நான் உண்மையை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா கார்த்தி வீட்டுக்கு போகிறாரு. மறுநாள் காலை ஆகுது. கார்த்தி அபிராமி கிட்ட சொல்கிறாரு, அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரவி இங்கே வந்துடுவார், வந்து இவங்க தான் ஃபோட்டோ அனுப்புனதுன்னு ஐஸ்வர்யாவோட அம்மாவை கண்டிப்பாக காட்டி கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாரு. ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, நான் தப்பு பண்ணலை, மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரவி ரொம்ப நேரம் ஆகியும் இன்னும் வரவே இல்லை. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, எதோ உண்மையை சொல்ல போகிறேன்னு சொன்னீங்க, ரவி வரப்போகிறேன்னு சொன்னீங்களே, ஒருத்தரையும் காணுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இன்றைக்கி ஈவினிங்குள்ளே எனக்கு டைம் இருக்குது, நான் ப்ரூவ் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாரு. அப்புறமா ராஜேஸ்வரி ரவுடிகளுக்கு கால் பண்ணி, நீங்கள் தானே அந்த ரவுடியை கடத்தி வச்சுருக்கீங்க, ரவுடிகளை விட்டால் கார்த்தி கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரவுடிகளும் சரி மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோடு. Thanks for வாட்சிங். பாய்.